வணக்கம் மக்களே, நான் உங்க ஜோதி. இன்றைக்கு நம்ம டாபிக் பிறவித் தொல்லை நீங்கியது, வள்ளலார் சொன்ன உண்மை ரகசியம். சும்மா கேட்கக்கூடாது, ஒன்னும் மிஸ் பண்ணாம கவனமா கேளுங்க, உங்க வாழ்க்கையே மாறிடும். அகவல் பாடல் எண் பதினைந்து மற்றும் பதினாறு. வள்ளலார் அகவல் சொல்றார், எல்லையில் பிறப்பெனும் இருங்கடல் கடத்தியென் அல்லலை நீக்கிய அருட்பெருஞ்சோதி. அதாவது என்னன்னா, இந்த பிறவி அப்படியே ஒரு பெரிய கடல் மாதிரி இருக்கு. அதுக்கு கரை கிடையாது, எல்லை கிடையாது. ஒவ்வொரு பிறவியிலுமே நாம வேதனை, துன்பம், சின்ன சின்ன அனுபவம் எடுத்து கொண்டு போறோம். அதுவே நமக்கு பெரிய பெருங்கடல் மாதிரி தோணுதியூர். நீங்க நினைச்சு பாருங்க, நடுக்கடலோட நடுவுல நின்னுட்டு எங்க கரைன்னு தெரியாம சுழன்று கொண்டே இருக்கிற மாதிரி. அதுதான் இந்த பிறவி சுழற்சி. ஆனா வள்ளுவர் சொன்னாரு, பிறவி பெருங்கடல் நீந்துவர் நீந்தார் இறைவன் அடிசேராதார். அதாவது இறைவன் பாதம் பற்றினவங்க மட்டும் தப்பிக்க முடியும், இல்லாட்டி இந்த லேயே அடைஞ்சு போயிருவோம். அப்படி என்றால் பிறவி கடலுக்கு கரை இல்லையா? சரி, ஆனா அதுக்கு ஒரு சீக்ரெட் இருக்கு. வள்ளலார் சொல்றார், மனித பிறவினாலதான் கடவுள் உண்மை அனுபவம் வருது. இங்கதான் அருட்பெருஞ்சோதி ஆட்சி செய்றது. மனித உடம்போட தான் நாம அந்த இறை ஒளி ஆனந்த நிலை அனுபவிக்க முடியும். அதனாலே தான் இந்த மனித பிறவி கோல்டன்னு சொல்றாங்க யூத். ஆனா ஒரு டவுட் வரலாம், நம்ம வாழ்க்கையில நமக்கு அருள் அறிவு வந்துட்டா பிறவி முடியுதா? அது மட்டும் இல்ல, வள்ளலார் சொல்றார், பிறவியை நிறுத்தினாதான் கடவுள் நிலையா ஆகிடாது. அந்த அனுபவத்துக்காக மறுபடியும் மனித பிறவி கொடுக்கப்படுது. அதுதான் இறைவனோட ரியல் பிளே. அருள் இல்லாம பிறவாமை மட்டும்னா அது இன்னும் கம்ப்ளீட் ஆகலையூட். அப்படின்னா நம்மை சூழ்ந்திருக்கும் பிறவி கடல் அது உண்மையிலேயே ஒரு அருள் சாகரம்தான். புற உலகம் பார்த்தா அது துன்பக் கடல மாதிரி தோணும். ஆனா உள் உலகம் அனுபவிக்கிறவங்க அது அருட்பெருஞ்சோதி ஆனந்த கடல் ஆகிடும்.
இங்கதான் வள்ளலார் சொல்றார், பிறவி தொல்லை நீங்கும், அல்லல் மறையும், அருள் ஆனந்த நிலை கிடைக்கும். யூத் மக்களே, இந்த வாழ்க்கை ஒரு சாமானியமான கேம் இல்லை. ஒவ்வொரு பிறவியும் நம்மை அந்த அருள் வெளிக்கே கூட்டிக் கொண்டு போறது. நம்ம பங்கு என்னன்னா, புற உலகத்து கவலைகளை விட்டு அக உலகத்துல கடவுளை உணர்ந்து வாழறது. அந்த உணர்வில்தான் பிறவி தொல்லை முடியும். வள்ளலார் சொன்ன மாதிரி அருட்பெருஞ்சோதிதான் நம்மை அலைக்கடலை கடத்தி ஆனந்த நிலையிலே நிறுத்துவார். இதுதான் இன்றைய ரகசியம். நான் உங்க ஜோதி. மறுபடியும் ஒரு டீப் ஆன் ஆன்மீகல சந்திப்போம். அதுவரை அருட்பெருஞ்சோதி வாழ்க.